யாழ்ப்பாணம் சாட்டி கடற்கரை பகுதியிலிருந்து சுமார் மூன்று கிலோ வெடிமருந்துகள் உள்ளிட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் அவற்றை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சாட்டி கடற்கரை பகுதியில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த விசேட அதிரடி படையினர் மூன்று கிலோ நூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் வெடி மருந்துகள், ஆர்பிஜி எரிகணைகள் எட்டு மற்றும் அறுபது எம் எம் மோட்டார் எரிகணைகள் பனிரெண்டு என்பவை மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட எரிகணைகள் சிலவற்றிலிருந்து வெடிமருந்துகள் பிரித்து எடுக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட வெடிபொருட்களையும் கைது செய்யப்பட்ட நபரையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஊர்காவல்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.